குகேஷுக்கு தெலுங்கு அடையாளம் கொடுத்த சந்திரபாபு நாயுடு, பொங்கி எழுந்த தமிழ்நாட்டினர். இரண்டு மாநில முதல்வர்களின் இந்த பதிவுகளை அடுத்து குகேஷ் யார், அவரது தாயகம், மொழி எது, அவர் தமிழா அல்லது தெலுங்கா என்று இணையத்தில் வார்த்தை போர் தொடங்கியுள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் 18 வயதில் பட்டம் வென்ற குகேஷ் தமிழரா அல்லது தெலுங்கரா என்கிற சர்ச்சை எழுந்துள்ளது. சிங்கப்பூரில் நடந்த உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷ் மற்றும் நடப்பு சாம்பியன் டிங் லிரன் இடையே கடுமையான போட்டி நிலவி வந்தது. 13வது சுற்று வரை இருவரும் சம புள்ளிகளில் இருந்ததால் டிராவில் முடிவடையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் நேற்று நடந்த 14வது சுற்றில் அற்புதமாக விளையாடிய குகேஷ் 58வது நகர்த்தலில் நடப்பு சாம்பியன் டிங் லிரனை வீழ்த்தி 18 வயதில் உலக செஸ் சாம்பியன்ஷிப் வென்ற வீரர் என்கிற சாதனையை படைத்தார். இவரின் சாதனையை பாராட்டி தமிழக முதல்வர் தனது எக்ஸ் பதிவில், உங்கள் சாதனை இந்தியாவின் செஸ் பாரம்பரியத்தை தொடர்வதோடு சென்னை உலக செஸ் தலைநகராக அதன் இடத்தை மீண்டும் உறுதிப்படுத்த உதவியுள்ளது. உங்களை நினைத்து தமிழகம் பெருமை கொள்கிறது என்று தெரிவித்திருந்தார். இதற்கடுத்த இரண்டாவது நிமிடம் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, நமது சொந்த தெலுங்கு பையன் குகேஷுக்கு வாழ்த்துக்கள். 18 வயதில் உலகின் செஸ் சாம்பியனாக சிங்கப்பூரில் வரலாற்றை மாற்றி எழுதியுள்ளார். குகேஷ், உங்கள் அசாத்திய சாதனையை ஒட்டுமொத்த தேசமும் கொண்டாடுகிறது. வரும் தசாப்தங்களில் நீங்கள் இன்னும் பல வெற்றிகளையும் பாராட்டுகளையும் பெற வாழ்த்துகிறேன் என்று பாராட்டியிருந்தார். இரண்டு மாநில முதல்வர்களின் இந்த பதிவுகளை அடுத்து குகேஷ் யார், அவரது தாயகம், மொழி எது, அவர் தமிழா அல்லது தெலுங்கா என்று இணையத்தில் வார்த்தை போர் தொடங்கியுள்ளது. ஒரு எக்ஸ் தள பயனர், இந்த கேள்வியை கூட கேட்கும் உங்கள் துணிச்சலை பாராட்ட வேண்டும். குகேஷுக்காக தமிழக அரசு என்ன செய்தது என்பதற்கு இது ஒரு உதாரணம் என்று கூறி கூடவே தமிழக அரசு குகேஷுக்கு 0.75 லட்சம் ரூபாய் நிதியுதவி அளித்த சான்றுகளை பதிவிட்டுள்ளார். மற்றொரு பயனரோ, செஸ் கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் தமிழகத்தால் ஆதரிக்கப்பட்டவர். ஒரு திறமையை வளர்க்க தமிழர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை இப்போது தெலுங்கு மாநிலங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். இன்னொரு பயனரோ, குகேஷ் ஒரு தமிழர். தமிழ்நாட்டின் செஸ் கலாச்சாரம், தமிழ்நாட்டின் உள்கட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு மட்டுமே அவரது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தன. வேறு எந்த மாநிலமும் அவரது வெற்றியை கடன் வாங்க முடியாது. எல்லைகளை கடந்து குகேஷ் ஒரு இந்தியர். அப்படிப்பட்டவரின் பூர்வீகம் மற்றும் சாதியை கண்டறிவது வேடிக்கையானது என்று காட்டமாக பதிவிட்டுள்ளார். இப்படி குகேஷை குறிப்பிட்டு அவர் தமிழரா அல்லது தெலுங்கரா ஒரு பக்கம் சண்டைகள் வலுவடைய, மற்றொரு பக்கம் அவர் மொழி, இன, மாநில எல்லைகளை கடந்து அனைவரும் கொண்டாட வேண்டிய இந்தியர் என்றும் சிலர் பதிவுகளை வெளியிட்டு வருகின்றனர். குகேஷ் யார்? விவாதங்களுக்கு அப்பால் குகேஷின் உண்மையான பெயர் குகேஷ் தொம்மராஜு. இவர் தெலுங்கு பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர் என்றாலும் பிறந்து வளர்ந்து அனைத்தும் சென்னையில்தான். இவரின் பெற்றோர்கள் சென்னையில்தான் மருத்துவத்துறையில் பணிபுரிந்து வருகின்றனர். குகேஷின் செஸ் ஆசைக்கு விதை போட்டதும் தமிழகம்தான், அதற்கு உரம் போட்டதும் தமிழகம்தான்.